இந்த கோட்டையை தான் பார்க்க போகிறோம். அரபுக்காரர்களால் கட்டப்பட்டு ஸ்பெயின் நாட்டவர்களால் மறுபடியும் மீளாக்கம் செய்யப்பட்டு இன்னும் பல பல பேரால் கட்டப்பட்ட கோட்டை இந்த கோட்டை. இதுவும் இங்கே இந்த நாட்டில் ஒரு மொனிமெண்டாக பார்க்கப்படுது. திருச்சி நாட்டு கொடி எல்லா இடம் பறந்து கொண்டு இருக்குது. அருகில கடல் இருக்குது. கடலுக்கு அருகில அமைக்கப்பட்ட கோட்டை. பேரிச்ச மரங்கள். உள்ளுக்கு என்ட்ரன்ஸுக்கு காசு ஒரு ஆளுக்கு ரெண்டு ஹீரோ கணக்கு முடியுது. எட்டு டினார் பெரிய ஆட்களுக்கு, அஞ்சு டினார் பத்து வயசுக்கு உட்பட்ட ஆட்களா இருக்கணும். பெரிய கொள்ளை அடிக்கல. ஏன்னா இலங்கைக்கெல்லாம் போனால் இப்படி இடங்களை பார்க்கறதுக்கு இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து போக வேண்டிய ஒரு கட்டாயம். மகாபலிபுரத்துக்கு India போனாங்க, அதில் கூட பயங்கர காசு எடுத்தவங்க வெளிநாட்டுக்காரர் என்று சொன்னால். ஆனால் இங்கே அந்த அளவுக்கு வெளிநாட்டுக்காரர் உள்நாட்டுக்காரன்ற ஒரு இது இல்லாமல் வச்சுக்கிறாங்க. உள்நாட்டுக்காரர் வரமாட்டேன் தானே அடிக்கடி. இங்கே இருக்கிற ஆட்களுக்கு அஞ்சு ஹீரோ, ஆனால் பிள்ளைகளுக்கும் அஞ்சு டினார் தான். அஞ்சு ஹீரோவில் அஞ்சு டினார். வாங்க பார்ப்போம். செக் பண்ணி தான் முடியணும் வாசலில். அது சும்மா செக்கிங்கன்னு பெருசாக இல்லை. இது அந்த என்ன சொல்கிறது, என்ன முருங்கை கல்லுன்னு சொல்லுவினம். நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பெரிய என்ன ஆர்காலஜி மாதிரி சொல்கிறேன். அப்படி இங்கே பாருங்க, அந்த கல்லை சரியான வைரமான கல் கோட்டை அமைக்கப்பட்டிருக்குது. எல்லா இடம் டாய்லெட் இருக்குது. அப்போ பயம் இல்லாமல் வரலாம். அது முக்கியம் தேவை ஒரு நாட்டுக்கு. ஒரு இடங்களை விசிட் பண்ணிக்க. ஏன்னா நாங்கள் வீடுகளில் போய் போய் திரும்பி வர முடியாது. இப்போ கோட்டைக்கு நடுப்பகுதிக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் பண்ணி பெரிய ஒரு கோட்டையாக இருக்குது. நல்ல வைரமான கல்லால் செய்யப்பட்ட கோட்டை. எத்தனையாம் நூற்றாண்டு கோட்டைன்னு தெரியல. நான் உங்களுக்கு அதை வாசிச்சுட்டு சொல்கிறேன். இது ஒரு பாதுகாப்பு அரணா கட்டப்பட்டிருக்குது. இந்த ஊருக்கான ஒரிஜினல் மக்களை சொல்றது வேக வேகன்னு. வேக வேகா இருந்தவர்களை தான் அரபு நாட்டு ஆட்கள் வந்து இஸ்லாமியரா மாத்தினவை. இப்பவும் வேக வேகன்ற மக்கள் இருக்கினம் அந்த தங்களுடைய ஒரிஜினாலிட்டியிலிருந்து விலகாமல், அந்த ஒரிஜினாலிட்டியிலிருந்து விலகாமல் நூறு வீதம் இன்னும் பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற குடியினர்கள்ல தமிழர்கள் எங்களை சொல்லலாம். எங்களுடைய மொழியில இன்னும் கலப்புகளோ மதத்தில இன்னும் கலப்புகளோ வந்தடையாமல் இன்னும் நாங்கள் கலப்படையாத ஒரு இனமாக இருக்கிறதுல பெருமை கொள்ளலாம். இந்த நேரத்தில் அதை சொல்ல விரும்புகிறேன்னா, இங்க வந்து இதை பதிமூன்றாம் நூற்றாண்டுல எஸ்பெனியன் நாட்டுக்காரரும் பதினைந்தாம் நூற்றாண்டுல துர்க் நாட்டுக்காரரும் இதை வந்து கட்டி எழுப்பியிருக்கணும். இது ஒரு அரணுக்காக பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருக்குது. ஜுவல் டியூக்கோ எஸ்பெனியல் என்று சொல்லி இது இந்த இடம் சொல்லப்படுது.
இதில் வந்து இதில் வாங்க இந்த முகத்தை இருக்க பாருங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது அஜித் மாதிரி இருக்கிறது. டக்குன்னு பார்த்தோன்னே உங்களுக்கு அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். இது இந்த ஒரு அரண் தான். இது இது ஒரு கோட்டை என்று சொல்றதை விட ஒரு அரண் என்று சொல்லலாம். ஒரு பாதுகாப்புக்காக, போருக்கு தங்களை பாதுகாக்கிறதுக்காக கடல் வழியாக ரோமன் ஆட்கள் வந்ததாகவும் தர வழியாக வேறு நாட்டு ஆட்கள் வரைக்கும் தங்களை பாதுகாக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அரண் தான் இது. இங்கே ஒரு பெரிய ஒரு போர் ஒன்று நடக்குது இரண்டு இனத்தவர்களுக்கு இடையில. இது ஒரு அரண் என்று சொன்னான். இங்கே ஒரு ஆள் ரெடியாக நிற்கிறார் அட்டாக் பண்ணுறதுக்கு. ரெண்டு பேர் தங்களை பாதுகாப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்கணும். ரெண்டு வீரர்கள் தங்களுடைய பாதுகாப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்கணும். ஒரு பயங்கர வீரன் பயங்கரமாக கணக்கு போட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிறார். பாப்போம் இதில் யார் வெற்றி கொள்ள போயினோம்னு. அட்டாக் பண்ணுற வெற்றி கொள்ள போகிறாரா அல்ல தங்களை பாதுகாப்பை தேடி திரியிறாக்கள் வெற்றி கொள்ள போயினோம்னு பார்ப்போம். ஆனால் அந்த போர் நீடிக்கும் போல இருக்குது, வேகமாக நடந்து முடியாது போல இருக்குது. நாங்கள் பிரான்ஸுக்கு போக்குள்ள இந்த போர் முடிஞ்சால் நல்லா இருக்கும். ஒரு மாவீரர் தப்பி விட்டார், இரண்டாவது மாவீரரும் தப்பி விட்டார். அட்டாக் பண்ண இருந்தவர் அப்படியே வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தெரியுமா, அந்த வானத்தை பார்த்து கொண்டிருந்தேன்னு சொல்லுவினோம். கடைசியாக அவர் வானத்தை பார்த்த நிலை ஆயிட்டுது. அவர் நினைச்சா தான் அந்த தூரத்தில் நின்றா இவையெல்லாம் தனக்கிட்ட வருவினம் என்று சொல்லி ஒரு சோம்பேறி அட்டாக்கர் போல இருக்குது. ஒரு சோம்பேறி சோம்பேறியான அட்டாக்கர் போல இருக்குது. கடைசியாக இந்த போர் வந்து இப்படி ஒரு தோல்வியான நிலையில முடிஞ்சுது. இன்னொரு போருக்காக காத்து கொண்டிருக்கிறோம் வீரரே. திரும்பவும் எப்பொழுது உங்களுடைய போரை நீங்கள் ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னீர்கள் என்றால் அந்த நேரத்துக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து அமர்ந்து கொள்வோம். ஆ அழகு குட்டி, மியாவ், குட்டி குட்டி அழகு குட்டி. எல்லா பூனைக்கும் இங்கே குட்டி குட்டி முகம், குட்டி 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 முகம், பயம் இல்லை. ஆக்களுக்கிட்ட வருவினம், தடவு வினம். இல்லை நிறைய வாயில்கள் இருக்குது. ஒரு பயங்கரமான கோட்டையாக தான் இருக்குது. கோட்டைன்னு சொல்லலாம், அரண்ன்னு சொல்லலாம். ஜன்னல்கள் வைக்கப்பட்டிருக்குது. நீங்க யாராவது சங்கிலியன் அரண்மனைக்கு போயிருக்கிறீங்களா? அது சங்கிலியன் அரண்மனை என்று சொல்றீங்களா, மந்திரி சபைன்னு சொல்றது. அதுக்குள்ளேயும் இப்படி இருக்குது. ஆனா நாங்க அதை பாதுகாக்கல. உண்மையிலேயே எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஒரு சரியான ஒரு பொக்கிஷத்தை நாங்க பாதுகாக்கல. சரியான கவலை எனக்கு. நான் சின்ன வயசுல இருந்து அந்த இடத்துல வளர்ந்தேன். நான் சங்கிலியன் அரண்மனைக்கு அல்லது சங் மந்திரி அரணுக்கு பக்கத்துல வளர்ந்தேன் நான். எனக்கு இப்பவும் அதை நினைச்சா கவலை. இப்ப வர வர இன்னும் அது இடிஞ்சு கொட்டுண்டு போயிட்டுது. இங்க இவ்வளவு காசு கொடுத்து இந்த இடத்த உள்ளுக்கு வந்து பார்க்கும் பொழுது எங்கட நாட்டுல இப்படி ஒரு இடம் கொண்டு வந்து இடிபட்டு ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் அதை பாதுகாக்கல. எங்களுடைய நாட்டின் இறுதி தமிழ் மன்னன் சங்கிலியன் வாழ்ந்த இடம் தமிழ் மண்ணில இன்றைக்கும் அதை நிமிர்ந்து நின்றாலும் கூட அந்த இடங்களை நாங்கள் சரியான முறையில பராமரிக்கல, பாதுகாக்கல. போர்ன்றது வரத்துக்கு முன்னம் இருந்தே நாங்கள் அதை பாதுகாக்கலன்றதா உண்மை. போருக்கு முன்னும் போர் காலகட்டத்திலையும் போருக்கு பின்னும் அதை நாங்கள் பாதுகாக்கல. ஆனால் அந்த கோட்டை இந்த போர்க்காலத்துல எந்த ஆபத்தையும் சந்திக்காமல் சிலை அப்படி நிமிர்ந்து நின்றது. வாங்க மேலே ஏறி பார்ப்போம் இங்க என்ன இருக்குண்டு.
Euh, peut-être qu'on n'a pas le droit. On va grave.
பெரிய ஒரு குத்தன படி ஏறி போய் பார்ப்போம். ஏறினா இந்த வடிவம் தெரியும், இந்த கட்டடத்தின் அமைப்பு. இது அரபுக்காரர்களால் கட்டப்பட்டு பல வேற்று நாடுகளால் ஆக்களால் திருப்பியும் மீள அமைப்பு செய்யப்பட்டிருக்குது. அரபுன்றது இங்கே அரபி சவுதிக்காரரை சொல்லினமா அல்லது ஆப்பிரிக்க நாட்டு அரபு நாட்டுக்காரரை சொல்லினமான்னு எனக்கு தெரியல. கடல் வழியாக வார எதிரிகளிடமிருந்தும் தரை வழியாக வாரும் எதிரிகளிடமிருந்தும் தங்களை பாதுகாத்து கொள்ளத்தான் இந்த அரண் அமைக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து அந்த எதிரிகளை எதிர்நோக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட உத்தி முறைகள். இந்த கட்டிட இதை பாருங்கோ, இங்கே அகண்டும் இங்கே ஒடுங்கியும் இருக்குது. அப்ப என்ன நடக்கும் என்று சொன்னால், இங்கிருந்து பார்க்குறாக்களுக்கு அங்க அந்த வடிவம் முழுவதுமா தெரியும். ஆனா அங்கிருந்து பார்க்கிறவருக்கு இங்க யார் நிக்கிறட்டு தெரியாத மாதிரி இந்த அமைப்பு செய்யப்பட்டிருக்குது. இந்த பிரான்ஸ்லையும் இந்த கோட்டைகள் அமைப்பு இப்படி பார்த்துருக்கேன் நான். இது கோட்டைகளை அமைக்கிற உத்தி. கோட்டையோட தலையை இருக்காது. C'est pas vrai. C'est pas vrai. Où ça, oh? Ah oui, vous étiez monté là-bas. Vous, vous savez que vous n'avez pas le droit. இந்த வீடியோ எடுத்து அந்த வாசல் ஒன்றை காட்டுறதுக்கு எங்க ஏறினீங்க. இந்த கட்டிட அமைப்புன்றது வந்து நான் நினைச்சது வந்து இது ஒரு பள்ளிவாசலுக்கான வடிவம், இந்த அப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு வாரண்டு. ஆனால் இது இவர்களுடைய ஒரு கட்டிட அமைப்பு முறை. இங்க வந்து வெயிலும் குளிரும் மாறி மாறி இருக்கிற நாடாக இருக்கிறதால, பகல்ல வெயிலும் இரவுல குளிருமா இருக்கிறதால அந்த வெயில் தங்களுக்கு இரவுல தேவையா இருக்கு, சூடு தேவையா இருக்குது. அப்ப என்ன செய்யும்னு சொன்னால், பகல் நேரத்துல ஜன்னலை திறந்து விட்டாலாம் அந்த வெக்க வந்து உள்ளுக்கு வந்துடும். உள்ளுக்கு வந்த பிறகு அந்த வெக்க திரும்ப வெளியில ஏறாமல் மேலே ஏறி போய் நிக்குமா. மேலே ஏறி போய் நிக்க இரவு படுக்கும் பொழுது அந்த ஜன்னல்லாம் பூட்டி விட்டா அப்புறம் மேலே இருக்கிற வெக்க வந்து அந்த சரியான ஒரு கால டெம்பரேச்சரை வந்து அந்த ரூமுக்கு தர்றதாகவும், அதே போல வெயில் காலத்துல குளிர உள்ளுக்கு வர பண்ணினால் பிறகு குளிர் மேலே போயிட்டு தங்களுக்கு அந்த டெம்பரேச்சரை கரெக்டான முறையில் உள்ளுக்கு தங்குறதுக்கான வசதியை தர்ற மாதிரியும் இருக்கிறதுக்காகத்தான் இந்த அமைப்பு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த இதை வந்து தோமண்டினம் இந்த வளைவாக இருக்கிறது. கூடுதலாக கொஞ்சம் பணம் பணம் வசைத்தவர்கள், கூடுதலாக பணம் படைச்சவர்கள்லாம் அதை செய்யணும். என்னன்னு சொன்னால் நிறைய வீடுகள் சாதாரணமாக மொட்டை மாடி போல தான் இருக்குது. பல கட்டிடங்கள் அப்படி இருக்க சில கட்டிடங்கள்லாம் இப்படி அமைக்கப்பட்டிருக்குது. வாங்க நாங்கள் மிச்சத்தை போய் பார்ப்போம்.
எந்த கட்டிடத்தை பார்த்தாலும் நீலம் வெள்ளை என்றதான் அமைஞ்சிருக்கும். இந்த ஊரே நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீலமும் வெள்ளையுமாகவே இருக்கும். ஆனா வெயிலுக்கு வெள்ளை கண்ணுக்கு குத்தும் என்று சொல்லுவினம். ஆனா வெள்ளை சுண்ணாம்பு தான் எல்லா இடமும் பூசி இருக்கணும் இந்த நாட்டுல. மேலே இருந்து எடுக்கிற காட்சி, நடுப்பகுதி கீழே தெரியுது உங்களுக்கு. ஒவ்வொரு அறை அறையானா கட்டம் கட்டமா அது பிரிக்கப்பட்டிருக்குது. இன்னும் இந்த கற்கள் வந்து அசையாமல் இருக்கிறதுன்றது ஆச்சரியம்தான். பதிமூன்றாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட கோட்டை என்றேக்க இன்னும் அந்த கற்கள் பாதுகாக்கப்பட்டிருக்குது. ஆனால் நிறைய போர்களை சந்திச்சிருக்கு போல இருக்குது. ஏன்னா இந்த இவ்வளவு இடிபாடுகள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிக்க போர்களை சந்திச்சிருக்கு போல இருக்குது. சரியான குத்தன படி இது. இது புதுசாக அமைக்கப்பட்டிருக்குன்னா நான் நினைக்கிறேன். இந்த படி முதல் வேறு ஏதாவது தான் இருந்திருக்கு. இந்த இது இந்த படி வந்து புது அமைப்புன்ற தெரியுது பார்க்கவே. இறங்குறது சரியான கடினம். இந்த ஜன்னல் எல்லாம் இப்போ மூடப்பட்டிருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் திறந்திருக்குது. என்ன இருக்குது, இது மூடப்பட்டிருக்கு. வெளியில நாட்கள் உள்ளுக்கு வரக்கூடாதுக்காக. இது ஒரு மூட பகுதிக்கு வந்துட்டோம். நாங்கள் அங்காள பகுதிக்கு போவோம் வாங்குவோம். மேற்கூரை பக்கத்துல நிக்கிறோம். இது ஒரு வடிவமான கூரையா இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த காலநிலையை சரியான முறையில பராமரிக்கிறதுக்கு இந்த கூரை வடிவம் செய்திருக்கணும். இல்லைன்னு சொன்னால் வேற ஏதாவது சிஸ்டத்துக்காக செய்திருக்கலாம். ஆஹ் என்ன சொல்ல நினைக்கிறேன், க்ளோஸ் பண்ணு. இதுதான் அவை பயன்படுத்தின எரிகற்களோ தெரியல, வட்டம் வட்டமா இருக்குது. எரிகற்களா போருக்கு பயன்படுத்தினமோ தெரியல. இந்த பக்கம் கடல் இருக்குது. கடல் இப்ப நீர் மட்டம் குறைவா இருக்குது. இரண்டு நாள்ல நாங்களும் ஃப்ளைட்ல ஏறி எங்களோட நாட்டுக்கு வலிக்கிட்டுருவோம். வெயில் குடிக்க வந்த நாங்கள் கடைசியா குளிரோட நிற்கிறோம். பகல் நேரம் ஓகே, ஒரு சின்ன ஒரு உடுப்போட ஓகேயா இருக்குது. இரவு குளிர் தாங்கலாம இருக்குது. நாங்கள் எடுத்த வீடு நேற்று ஹீட்டர் இல்லை, ஹீட்டர் இல்லாமல் தான் எடுத்து நாங்கள். ஏன்னா ஹீட்டருக்கு அஞ்சு ரூபா. அப்போ நேற்று நல்லா காலநிலை நல்லா இருந்ததுன்னு சொல்லி போட்டு ஹீட்டர் இல்லாமல் எடுத்து விட்டோம். இரவு சரியான குளிர், நல்ல ஒரு கம்பளி போத்து படுத்து கூட தாங்க முடியாமல் போயிட்டுது குளிர். இது கிணறா அல்லது அல்லது எதிரிகளை விடுற இடமா என்னன்னு தெரியல. ஆனால் எங்களை வீட்டில் இருக்கிற ரெண்டு சிங்கங்களும் இந்த கிணத்துக்குள்ளே நாங்கள் குதிச்சுட்டு ஏறி வந்தவையாமன்னு சொல்லி இல்லாத ரீலெல்லாம் விடுறாங்களே எனக்கு. இதுக்குள்ளால வந்தான் தாங்கள் இறங்கி இதுக்குள்ள குதிச்சுட்டு அண்ணன் தம்பி மாறினவையா. படியால் இறங்குறதுக்கே ரெண்டு பேரும் நடு நடுங்கி இறங்கினவ. அவன் எனக்கு ரீல் விடியனம் சேர்ந்து.
இப்போ கடல் உள்ளுக்கு போயிட்டுது. கிட்டத்தட்ட மதியம் ஆயிட்டுது. கடல் உள்ளுக்கு போயிட்டுது. பின்னேரம் கடல் மேலே வருமென்னு நினைக்கிறேன். வெளியில நிறைய கொக்குகள் இருந்து மீனை சாப்பிட்டு நினைக்கிறோம். ஆனால் இந்த மண்ணில் உயிரினம் வாழ்றன்றது பெரிய அதிசயம். இந்த மரங்களை எல்லாம் போட்டோனும் எப்படி இந்த மரங்கள் எல்லாம் இதுல வளர்ந்து நிற்குது, இந்த மனிதர்கள்லாம் இந்த மண்ணில் வாழினம். என்ன இல்லாட்டிலும் வாழலாம், நீர் இல்லாமல் வாழ இயலாது, நிழல் இல்லாமல் வாழ இயலாது. அப்ப ரெண்டுமே இங்க கிடைக்கிறதா அரிது. எங்கேயோ வந்து தூரத்துல இருந்து தான், எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல இருந்தா நீரை இங்க இறக்குமதி செய்யணும். ஆஹ் எல்லாத்துக்குமே பாவனைக்கு. அப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து போத்தல் நீர்களை நாங்கள் பாவிக்கிறோம். அவ இந்த மக்கள் அந்த நீரையே குடிச்சு கொள்ளினோம். இந்த இறக்குமதி செய்யற நீரையே நீரையே இறக்குமதி செய்யணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் காலத்தால காற்று எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு எங்கேயோ இருந்து இறக்குமதி செய்ய போறோம் போல இருக்குது. இறைவன் தந்த அழகான இயற்கையை இந்த மனிதர்கள் என்ன செய்யணும் பாருங்கோ. இந்த கடற்கரை முழுவதுமே பிளாஸ்டிக் போத்தல், அப்படியே பிளாஸ்டிக் போத்தல் முழுவதுமே. அப்படின்னு சொன்னால் இந்த கடலுக்குள்ள எவ்வளவு பிளாஸ்டிக் போயிருக்கும். என்னன்னு தான் இந்த இயற்கையை நாங்கள் பாதுகாக்க போறோமோ தெரியல. இந்த அரசாங்கம் இவ்வளவு வசதி செய்திருக்குது, குப்பை போடுறதுக்கான குப்பை தொட்டியெல்லாம் செய்திருக்குது. ஆனா மக்கள் இப்படித்தான் நாங்கள் செய்வோம் என்று செய்து வச்சிருக்கணும். நிறைய நாரைகள் நிக்குது இதுக்குள்ள. நாரையா ஹுக்கான தெரியல, நாரை போலான் இருக்குது. முகத்தான பிரச்சனை நிக்குது. இது முகத் இந்த முகத்தன்னு சொல்றது பிரெஞ்சில். நாரை தமிழ்லையா இருக்குமென்னு நினைக்கிறேன். நீர் பறவை இந்த பக்கங்களும் இருக்குது. இந்த கோட்டைக்கு அருகில இருக்கிற, கோட்டைக்கு அருகோடு அமைஞ்சிருக்கிற அல்லது கடலுக்கு அருகில் அமைஞ்சிருக்கிற அந்த கோட்டைக்கு அருகில கோட்டையில நாங்க நிக்கிறோம். இந்த நாட்டுல மழை வந்து நாலு வருஷம் ஆகுதாம். ஆனா நாங்கள் வந்த ஆண்டு மழை பெஞ்சது. இன்றைக்கு மழை பெய்யும் போல இருக்குது. அப்படி இருக்குது காலநிலை. இந்த பறவைகளோட ஒளியையும் வானத்தையும் பார்க்க மழை பெய்யும் போலதான் இருக்குது. இந்த எங்களை கடல்ல போய் இறங்க விடாமல் இந்த காலநிலை செய்து கொண்டிருக்குது. இங்க அழகான கடல்கள் இருக்குதாம். நாங்க அந்த கடற்கரைக்கு போயிட்டு உங்களுக்கு காணொலி செய்யறோம். இந்த நாரைகளோட சத்தம் கேட்டுருக்கீங்களா? நான் இன்றைக்கு தான் கேட்கிறேன். பிரான்ஸ்ல நோமந்தி என்ற இடத்துக்கு போய்க்க நாரைகள் எல்லாம் எங்களுக்கு பக்கத்துல வந்து நின்றது. ஆனா சத்தம் கேட்கல. இன்றைக்கு அந்த சத்தம் கேட்குது. வாங்க நாரை என்ற சத்தத்தை கேட்போம் எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நேரம் சத்தம் போட்டு இருந்தவ நான் வீடியோ எடுக்கிறேன்னா அமைதி ஆயிட்டாங்க.